சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். கெட்ட குமாரன் உவமையில் வருகிற மூத்த சகோதரன் வேத பாரகரையும் பரிசேயரையும் வேத சாஸ்திரிகளையும் குறிக்கின்றார். ஆவிக்குரிய சிலாக்கியங்களை அலட்சியப்படுத்திய ஆயக்காரரும் பாவிகளும் தங்கள் தகப்பனுடைய வீட்டிலிருந்து பிரிந்து போன கெட்ட குமாரராக இருந்தனர். மனம் திரும்பி வரும் கெட்ட குமாரனிடம் தேவனுடைய அணுகுமுறை எவ்வாறு இருக்கும் என்பதை இயேசு காட்டுகின்றார். அப்படியாக மனம் திரும்பி வருபவர்களுக்கு அவர் ஒரு விருந்தை, அதாவது அவர்கள் விரும்பினால் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஓர் ஆசீர்வாதத்தை வழங்குகிறார். இயேசுவின் இந்த செய்தியை ஏற்றுக்கொண்டவர்களில் அநேகர் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களோ ஞானிகளோ பிரபுக்களோ இல்லை. மாறாக பிரதானமாக மனம் திரும்புதலுக்கு ஏதுவான கெட்ட குமாரராகவே இருந்தனர். இதே கருத்தைத்தான் ஐஸ்வர்யவானும் லாசரும் என்கிற உவமையும் விளக்குகின்றது. யூத தேசமே அந்த ஐஸ்வர்யவான். அந்த ஐஸ்வர்யவானின் மேசை என்பது ஆவிக்குரிய ஆகாரமாகிய தேவனுடைய வாக்குத்தத்தங்களாகும். இது அவனுக்கு சம்பூர்ணமாக வழங்கப்பட்டிருந்தது. அவனுடைய ஆடையாகிய மெல்லிய வஸ்திரம் நிழலான பாவ நிவாரண நாளின் பலிகளினால் கிடைத்த நீதிமானாக்கப்படுதலை குறிக்கும். இரத்தாம்பரம் என்பது ராஜரீகத்தை அடையாளப்படுத்துவதால் இரத்தாம்பர வஸ்திரம் என்பது அவனை தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவனாக அடையாளம் காட்டுவதற்கு நிழலாக இருக்கின்றது. லாசரு என்பவர் பாவிகள், புறஜாதிகள் என்போரின் நம்பிக்கையற்ற நிலையை குறிக்கின்றார். இவர்களோ ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களில் பங்கு கிடைக்காதா என்கிற பசியுடன் இருந்தவர்கள். இஸ்ரவேலர் நிராகரிக்கப்படும் வரையில் வெறும் துணிக்கைகளை மட்டுமே இவர்கள் பெற்று கொண்டிருந்தனர். மத்தேயு 23:38. அந்த ஏழையின் பருக்கள் பாவம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டுள்ள நிலைமையையும், நாய் அவைகளை நக்குவது என்பது புறஜாதி என்னும் நாய்களின் அனுதாபத்தையும் குறிக்கிறது. இது சீரோபேனிக்கியா ஸ்திரீயின் மகளை இயேசு சுகப்படுத்திய சம்பவத்தில் விளக்கப்பட்டிருக்கிறது. யூத ஸ்திரீயாக இல்லாத காரணத்தால் பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று சொல்லி இயேசு அவளுக்கு உதவி செய்ய முதலில் மறுத்தார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்று மன்றாடினாள். பின்பு இயேசு அவளுக்கு தேவையான துணிக்கையை தந்தார். ஐஸ்வர்யவானாகிய யூத தேசம் அதனுடைய உன்னதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாமல் மரித்து போனது. ஒரு தேசமாகவே ஹடேசில் நித்திரை அடைந்து மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவதற்காக காத்திருக்கின்றனர். ஆனால் தனிப்பட்ட முறையில் யூதர்களோ ஒரு மகா உபத்திரவ காலத்திற்குள்ளாக கடந்த 18 நூற்றாண்டுகளாக போய்கொண்டிருக்கிறார்கள். இதுவே அக்கினி என்று அடையாள பாஷையில் சொல்லப்பட்டிருக்கிறது. லாசருவும் தன்னுடைய தயவற்ற நிலையிலிருந்து மரித்து ஆபிரகாமின் பிள்ளையாக அவரது மடியில் காணப்பட்டார். இப்படியாக புறஜாதிகள் ஆபிரகாமின் சந்ததியாகவும் ஆபிரகாமுக்கு அளிக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின் ஆவிக்குரிய பாகத்தின் சுதந்திரவாளிகளாகவும் ஆனார்கள். கலாத்தியர் 3:29. ஆமென்.